அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிர் ஓவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அன்பிற்கினியவர்களே, அம்மா என்னும் அமுத நாமத்திலே அன்பு வணக்கங்கள். அகில உலக அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா, இந்த மூன்றெழுத்து தாரக மந்திரத்திற்கு உருகாத நெஞ்சங்கள் உலகத்தில் இருக்க முடியாது. அன்பு காட்டுவதிலே பத்தரை மாற்று தங்கம் அவள். உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தன் குழந்தைக்காக அர்ப்பணித்து அன்பை உள்ளத்திலிருந்து வாரி வாரி கொடுத்து பாசமழை பொழிபவள் அவள். சும்மாவா சொன்னார் இறைத்தூதர் முகமது நபி அவர்கள், சொர்க்கம் உன் தாயின் பாதத்தில் இருக்கிறது என்று. உலகை படைத்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் தரிசனம் தர முடியாததால் தான் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தாயை கொடுத்திருக்கிறார். தாயும் தெய்வமும் தனித்தனி வடிவங்கள் இல்லை. அம்மாவை பற்றி நினைத்தாலே மகிழ்ச்சி மத்தாப்பு பரவசமாக்கும். அம்மாவோடு இருந்த நேரமெல்லாம் ஆனந்த அனுபவமே. நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி வழிகாட்டி வாழ வைத்த நம் அம்மா ஒரு மகத்தான சக்தி. அம்மாவின் தியாகம் எல்லாவற்றையும் விட மேலானது. நம் உயர்விலே வெற்றியிலே மகிழ்ந்து, நம் தாழ்விலே தோல்வியிலே வருந்தி, நாம் அவமானப்படும் போது உடைந்து சிதறுபவள் நம் தாய். அந்த தாயை கட்டி அணைத்து முத்தமிடுவோம். அவளின் பாதங்களில் பணிவோம். ஒரு கணமும் அவள் மனம் நோகவோ கண் கலங்கவோ விடாமல் இருப்போம். அம்மா, என் தெய்வமே, உங்களுக்கு என் நன்றிகள். கல்வாரி நாயகன் இயேசு கிறிஸ்து கழுமரத்து மலர் சிலுவையின் சித்திரவதையோடு தொங்கிக் கொண்டிருந்த பொழுது உயிர் பிரியும் கடைசி நேரத்தில் கூட தன் தாயை நினைத்தார். உடல் வலியின் மத்தியில் நெஞ்சம் நிறைய பாசத்துடனும் நன்றியுடனும் அம்மா என்றார். அம்மா என்று வாயார அழைப்போம். அம்மாவை வணங்குவோம். அம்மா தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.